Dravida Munnetra கழகத்தினுடைய மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த பயணம் வந்து, வணக்கம் ராஜீவ். அதாவது தேர்தலுக்கு முன்பாகவே டூ இயர்லி அப்படின்னு சொல்ல மாதிரி ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பயணத்தை எதுக்கு தொடங்கியிருக்கார்? இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்?
அவர் வந்து ஆழம் பார்க்குறாரு, எப்படி நம்மளை மக்கள் ஏற்றுக்கிறாங்களா இல்லையா. எங்கள் எஜமான அமித்ஷா சொல்லி இப்போ பயணம் போகிறோம், போகிற வழியில்
துபாய்க்கே போகலாமா, உள்ளூர் இருந்துலாமா?
குரங்கு குட்டி ஆழம் பார்க்குற மாதிரி நீ ஒரு ரவுண்ட் போயிட்டு வா, போயிட்டு வர்றதுக்குள்ள நான் வந்து இந்த ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா பேசலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம், நீ கிரவுண்ட் ரியாலிட்டி பார்த்துக்க, நான் உன்னை உன்னை பாதுகாத்துக்கிறேன் போ அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை அமித்ஷா கொடுத்துருப்பதாக தோணுது. அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் இத்தனை நாள் தன் நம்மளாம் நம்பினோம். நம்ம எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன நம்பணும்னா, ஒரு திராவிட இயக்கம் அது வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது, திராவிட இயக்கம் எனக்கு இருந்தாலும் போட்டி திமுக சாட்டி அதிமுக தான் அப்படின்னு எடப்பாடி திராவிட இயக்கம்
அதாவது பிரியாணியா இல்லாட்டாலும் குஸ்காவாவது இருந்தாங்க, இவ்வளோ நாள் இருந்தாங்க.
ஆமாம், அது அப்படி நம்ம எல்லாருமே நம்பணும். ஆனால் தன் எஜமா ராஜ விசுவாசத்தை காமிக்கிறதுக்கு என்னுடைய மண்டைக்குள்ள இருக்கிறது வந்து திராவிட சிந்தனை இல்லை, அது முழுக்க முழுக்க ஆரிய சிந்தனை, அது பாஜகவுடைய அடிமை மொழி என்பதை ரெண்டு ரெண்டாவது நாளே பல்லளிச்சிருச்சு கோயம்புத்தூரில். ஹெச்ஆர்என்சி ஆக்டில் வந்து நீங்கள் எப்படி கோயில் நிதி எடுத்து கட்டலான்னு அது காரைக்குடி பழைய எம்எல்ஏ யாரு, ஹெச்ராஜாவா, ஹெச்ராஜா பேச தயங்குற ஒன்று எடப்பாடி பேசுகிறாருன்னா அப்போ வந்து இண்டிகேட் நீ வந்து ஏடிஎம்கே பேனராக வரல, எந்த எல்லைக்கும் அதிமுக தொண்டர்கள்லாம் கவனமாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், எந்த எல்லைக்கும் செல்ல தயார்.
இப்போ வந்து நம்ம நம்ம வந்து பாவம் அப்பாவி அதிமுக தொண்டர்களை மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களை நம்பி, செல்வி ஜெயலலிதாவை நம்பி, நாங்கள் ஒரு திராவிட இயக்கம், எங்கள் எங்கள் கொடியில் கருப்பு சிவப்பும் இருக்குது, பேரறிஞர் அண்ணாவின் படம் இருக்குன்னு ஊர் ஊராக தெரு தெருவாக இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிற அதிமுக தொண்டர்கள் தான் கவனமாக இருக்கணும். வருகிற பழனிசாமி வந்து திராவிட மூளையில் சங்கி மூளை, தன் சம்பந்தியை காப்பாற்றுவதற்கு, தன் சொத்தை பாதுகாப்பதற்கு என்ன வேணாலும் இறங்குவார். கடந்த காலங்கள் எப்படி ஒரு ஒரு வாட்ச்மேன் வேலையை நம்பிக்கையின் அடிப்படையிலேயே சசிகலா கொடுத்த வாட்ச்மேன் வேலையை எப்படி வாட்ச்மேனே வீட்டை திருடுற மாதிரி, பூனையே பாலை குடிக்கிற மாதிரி, ஏ உன் நீ நம்பி நம்பி சொத்தை பாதுகாத்துவ, அதிகாரத்தை பார்த்து பாதுகாத்துவே ஒன்று வச்சா நீனே ஆட்டையை போட்டிய ப பழனிசாமி அப்படின்னு அந்த அம்மா புலம்புற அளவுக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு ஒட்டுமொத்த தொண்டர்களும் அதிமுக தொண்டர்கள் தான் கவனமாக இருக்கணும். உங்கள் ஆள் ஏறத்தாலும் உங்களை கூறு போட்டு வித்துட்டாரு. அது ஒரு இன்னொரு அவங்க தோழர் சொன்ன மாதிரி அது அமித்ஷா அதிமுக, அமித்ஷா அடிமை அதிமுகவாக மாறி நிற்கிது. அந்த இப்போ வந்து ஒரு கூட்டம் கூட்டம் கூட்டி பார்க்குறாங்க, தலைவருக்கு எவ்வளோ மாசம் இருக்குன்னு பார்ப்போம்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் அவருக்கு வெக்கம், மானம், சூடு, சுரணை எல்லாம் இருக்காது. தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார்.
அதான் சொல்லிட்டாரு, காலனிலேருந்து வந்தா என்ன, இதுலேருந்து வந்தா என்ன, வந்தோமா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு.
எஸ், குறைஞ்சபட்ச கூச்சம், அவமானம், ஏ என்ன என்னை பார்த்து சொல்கிறேன்னு கேட்கணும்ல. ஒரு நீங்கள் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், என்ன வட்டச் செயலாளர், பகுதி செயலாளர், சதுர செயலாளர், கொள்கை வகுப்பு செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், இப்படி பல பதவியில் போகிறதுக்கு முன்னாடியே நான் மனுஷையா முதல்ல என்ன இப்படி பேசுறியான்னு கொஞ்சம் கொஞ்சம் மானம், வெக்கம், சூடு இருந்தால் எல்லாரும் கேட்பாங்க. நீங்கள் வந்து சாதாரண ஒரு நாயை கல்ல விட்டு அடிச்சுன்னா அந்த நாயை திருப்பி குலைக்கணும் மாட்டேன்.
எடப்பாடி ஏலியன்.
எதுலையும் சேராதவர்.
அதனால் எனக்கு தெரிந்து அவர் வந்து அத்தனையும் துறந்த இதாகிட்டா இது பெரிய ஆபத்து. இது வந்து நம்ம வந்து நான் ஜஸ்ட் லைக் ஜஸ்ட் லைக் ஜோக்கு அப்ப பார்க்க முடியாது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு கூடிய மிகப்பெரிய ஆபத்து. தமிழ்நாடு இன்னைக்கு வந்து கர்நாடகா ஒரு செய்தியை படிக்கிறோம். ஒரு ஐநூற்றி நானூற்றி இருபது பெண்களை வந்து பாலியல் வன்முறைக்குள்ளாகி உடலை புதைச்சிருக்காங்கன்னு அது ஆப்ரக்கார்டா இன்னும் அது அதான் நம்ம அப்படி அவதூறும் பரப்பிட முடியாது. ஆனால் இதில் பாஜகவுடைய பராமரிப்பு பேர் இருக்குது. ஒரு கோயிலுக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. அப்படி ஒரு கண்ண நிலத்தை அந்த விதையை தமிழ்நாட்டில் விதைக்க பாஜக எத்தனைக்குது. நீங்கள் வந்து சங்கி மூலையோட சங்கி சட்டையோட வந்து ஒருத்தன் வந்து கோயிலில் வந்து அனைவரும் ரச்சாகக்கூடாதுன்னு சொன்னான்னா ஆமாம் ஆர்எஸ்எஸ்காரன்டா அப்படின்னு கடந்துருவான். நீங்கள் அது அதே பாஜக கட்சிராஜா வந்து இது வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு பேசிட்டாங்க அப்போ போய் பேசினா இவனுக்கு வேலையை தாண்டுருவான். திராவிடுங்கிற ஐடென்டிட்டியில் திராவிட இயக்கம் சொல்கிற ஒரு கட்சி அதை பரப்புறான்னா அத்தன்டிக்காக இருக்குங்க. அப்போ நமக்கு பொய் சொல்வதற்கு ஒரு ஒரு அடிமை கிடச்சிட்டாங்கிறத பாஜக இறுக பிடிச்சிக்கிறது. அவர்களை பொறுத்தவரை டிடிவி வந்தானே, எடப்பாடி வந்தானே, ஓபிஎஸ் வந்தானே, தன் கொள்கையை விசுவாசமாக ஒருத்தர் பேசுறதுக்கு வந்துட்டானா அந்த வேலையை இன்னைக்கு எடப்பாடி கச்சிதமாக முடிச்சிட்டாரு. நீங்கள் தேர்தல் கணக்கு, வெற்றி தோல்வி இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள பாலிடிக்ஸ் இருக்கு. தமிழ்நாடு அரசியல் என்பது எப்பவுமே ஒரு ரோட்டில் போவோம். ரோட்டில் போகும்போது ஒரு ஒரு கோயிலோ மசூதியோ சர்ச்சோ இடிச்சு கிடந்தா சா சாமானியவன் கோயிலுக்கு நடுவில் ரோட்டுக்கு நடுவில் கோயில் கிட்ட என்ன பண்ணுவான், அப்படி போய் கடந்துருவான்.
ஆமாம்
என் கடவுள் தான், என் முருகன் தான், என் விநாயகர் தான், என் பெருமாள் தான், என் காளி தான், என் கொற்கை தான், என்னுடைய அல்லா தான், என்னுடைய இயேசு தான். ஆனால் ரோட்டுக்கல்ல நீ வராத, வெளியே வை அப்படின்னு சொல்லு. இது தமிழ்நாடு மனநிலை. அது யாராக இருந்தாலும், ஏய் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஏப்பா நீ பாட்டு இங்கே கட்டுற வீட்டுக்குள்ள வச்சுப்பாமா.
ஆமாம்
இது நம்ம உளவியல். அது அது சா அது நெத்து நிறைய பட்டையும் ஒரு உத்திராட்ச கொட்டையும் போட்டுட்டு இருக்கிற அந்த சாமானிய பக்தனாகட்டும், இல்லை அனுதினமும் அல்லாவை ஜெபிக்கிற இயேசு ஜெபிக்கிற ஒரு ஒரு சாமானியனும் கூட, நீ வந்து நம் நம்பிக்கை என்பது தெருக்கு வராது, வீட்டோட வச்சுக்கிறது தான் தமிழ்நாட்டு பாலிசி.
ஆமாம்.
ஆனால் வட இந்தியாவில் ஒரு ஒரு கோயில் செங்கல் கீழே வந்துருச்சா இது வந்து அல்கொய்தா பயங்கரவாதம், இது பாகிஸ்தான் பயங்கரவாதம், இது வந்து பங்களாதேஷ் பயங்கரவாதம்னு புரபகண்டா பண்ணுகிற ஒரு நிலை இன்னைக்கு இருக்குது. அப்போ ஒரு ஒரு அதில் ஒரு சமூக கலவரத்தை உண்டு பண்ணி பொது புத்தியை கெடுத்து பொது ஒழுங்கை கெடுத்து அந்த குளிர்காயலாங்கிற சங்கிகளுக்கு ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு வட இந்தியா பலியாயிடுச்சு. அந்த வேலையை இன்னைக்கு எடப்பாடி வச்சு பண்ணலாம். அதுதான் ரெண்டாவது நாள் கோயம்புத்தூரில் எங்கள் கோயிலை பற்றி பேசுனா அது நம்மளை சதியும்பாங்க. இந்த வார்த்தை நம்ம அபத்தமான வார்த்தை. இது ஏதோ அது அது தெரியாமல் பேசிட்டாரு, அவருக்கு மரியாதையை கொடுக்க முடியாது. ஆனால் அவர் அவர் சொல்லாடெல்லாம் பார்த்தா வயதில் மூத்தவராக இருக்காங்கன்னா மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்குது. அவர் சொல் ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் வந்து இதுவரை வராத ஒரு குரல் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் கொடுத்து வருதுன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய பழைய ரெக்கார்டை அண்ணாமலை சொன்ன மாதிரி அந்த பன்னி குத்துற கத்தி எடுத்து பங்காளியை நெஞ்சில் குத்தி காலை தொடையில் வச்சு குத்தி கிழிச்சு பண்ண கொலகாரன்னு அண்ணாமலை சொன்ன மாதிரி நம்ம மேடையில் பேச வேண்டிய தேவை இருக்குது. அப்படி ஓடி ஓடி சிலுவம்பாளையத்துலேருந்து ஓடி ஓடி ஒளிஞ்சு ஒரு அக்யூஸ்ட் ஓடி ஓடி ஒளிஞ்சா பெயில் எடுக்கலாம். அடுத்தது இருபது நாள் ஜெயிலுக்கு போகணும். ஜெயிலுக்கு போயிட்டா ஒரு இருபது வருஷம் ஆயுள் தண்டனை இல்லை மரண தண்டனை கொலை வழக்கில். அதுக்கடுத்து அக்யூஸ்ட் வந்து என்ன இருக்கணும், அதை வச்சு விடுதலை ஆகி ஒரு கருணை அடிப்படையில் வெளியே வந்து ஒரு விவசாயத்தை பார்த்து தான் இருந்திருக்கணும். ஆனால் இங்கே என்னவா இருக்குன்னா அந்த அக்யூஸ்ட் இன்னைக்கு என்னவா மாதிரி பட்டச்சேலா மாதிரி பகுச்சேல்றா மாதிரி வீச பெருசாக வச்சு உடல் பெருத்து அப்படியே ஏ பழனிசாமி சிரித்து முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கான்னா அது சாதாரண மனிதர் இல்லை. நம்ம ஏலியன் கடக்க முடியாது.
உடம்பு முழுக்க வன்மமும் சூதும் பிழைப்புவாதம் தவிர அப்படி ஒரு மனிதர்களால் அப்படி இருக்க முடியாது. அதுக்கு சாட்சி எடப்பாடி பழனிசாமி. அதற்கு யாரையும் பலி கொடுப்பாரு, எவரையும் பலி கொடுப்பாரு. அது வேலுமணியா தங்கமணியா எதுக்கு நிற்கிற அதெல்லாம் இல்லை. என் ரோல் இந்த ரோல் இந்த ரோல் நான் பண்ணுவேங்கிற மிக முடிவெடுத்துக்கக்கூடிய தமிழ்நாட்டை பிடித்திருக்க பிடித்திருக்க பிணியாக நான் பார்க்கிறோம்.
ஒரு முடிவுக்கு எடுத்துட்டார். நேற்று முன்தினம் சொல்லும் பொழுது அன்புமணியினுடைய கருத்தை வந்து மறுக்கிறாரு. இன்னும் இலையே போடலை, அதுக்குள்ளேயும் என்னங்கிற மாதிரி சொல்கிறாரு. நேற்றைக்கு வந்து அவருடைய பயணத்தில் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்மளுடன் வந்து இணைய இருக்கிறது அப்படின்னு ஒரு சொல்கிறாரு. வரேன்னு சொல்ல சிக்னல் கொடுக்கக்கூடிய அன்புமணி போன்றவர்களை வந்து மறுத்து திரும்ப அனுப்பக்கூடிய
இல்லை, அந்த மறுத்து இல்லை. நீங்கள் அப்படி நினைக்கிறோம். அவங்க எஜமான் விசுவாசிக்கு என்ன சொல்கிறாருன்னா, நான் பார்த்துக்கிறேன், நீ தலையிடாதீங்க.
ம்
அது அன்புமணியா ராமதாஸா எந்த கட்சியா நான் பார்த்துக்கிறேன். அப்போ அவங்களும் ஹேண்டில் வித் அவரே ஹேண்டில் பண்ணுறாரு பாரியா, அப் ஆ ஆ அவரே ஹேண்டில் பண்ணுறாரு.
ஆமாம், அவரே சங்கியா மாறிட்டார். அப்புறம் இதுக்கு மேலே என்ன
அப்போ அவர் அவர் வந்து நீங்கள் வந்து இந்த ரோப்பை வந்து அவர் விருப்பத்துக்கு விடுங்க, அண்ணாமலை வெளியே போ, நீ நைனார் பேசாதீங்க, நீங்கள் நம்ம அவர் பார்த்துக்குவார் விடுங்க. அப்போன்னா ஆமாம் வாங்க வாங்க வாங்கன்னா இவங்க இவங்க ஏற்கனவே தெரியும் அப்பா அம்மா சண்டையில் பேரை எப்படி பேசுவான்னு உங்களுக்கு தெரியும், நம்மளை கூப்பிட்றாரு அப்படின்னு. ஏ இலைய போல அமைதியாருன்னா இப்போ என்ன பண்ணுவாங்க? இப்போ அதுக்காக ரியாக்ட் பண்ணாங்களா?
ஒரு ரியாக்ஷனும் இல்லையே.
ஐயா சாமி இலைய போடுங்க தான் உட்காந்துருக்காங்க, அவ்வளோதானே. அப்போ இவர் வந்து பொலிட்டிக்கலாக முடிவெடுத்துருவார் அப்படின்னு மேலே அவங்களுடைய எஜமான் மோடி அமித்ஷாவை நம்ப வைக்கணும், அதற்கு வேலை செய்கிறார். என்னை பொறுத்தவரை நீங்கள் போகிறீங்களே, எங்கள் மாணவனி ஆர்ப்பாட்டத்தில் கூட நான் வந்து எல்லாம் எல்லாரும் கேட்டாங்க. அவர் தான் அடுத்த நாளே மறுத்துட்டார். அவர் அடுத்த நாள் மறுத்தது முக்கியம் இல்லை. ஹெச்ஆர்எஸ் விஷயத்தில் அவர் உழந்துட்டார் சொன்னது.
அது சொன்னது தான் தப்பு.
இன்னொன்று, நான்கரை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டின் மீது, குறிப்பாக இந்த இந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின் மீது ஒரு கொடூர தாக்குதல் நடத்திருக்கு. நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின் முகம் மாறுது. ஒரு செக்குலரிசங்கிற வார்த்தையை தூக்கி போட்டலான்னு ஜஸ்ட் லைக் தட்டாக பராமரத்தில் ஒரு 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 துணை குடியரசுத் தலைவர் பேச முடியுது. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய சோசியலிசம்ங்கிற வார்த்தை வேணுமாங்க டிஸ்கஸ் பண்ணப்படுது. மைனாரிட்டா என்ன, நீ உனக்கு என்ன உள்ள இருன்னு வாதிக்கிறான். அது எங்கே பாராமரத்துக்குள்ள வாதிக்கிறான்.
ஓட்டுரிமை கொடுத்ததே பெருசுன்னு பேசுகிறேன்.
ஆ அந்த அளவுக்கு பேசுகிறான். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே ஏதோ பீகாரை பார்த்து கர்ணப்படல, அவன் ரொம்ப முக்கியம் பார்த்துக்குங்க. மூன்று நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எல்லா பத்திரிகைகளையும் ஹிந்தியில் விளம்பரம் வந்திருக்கு. என்ன விளம்பரம்னா, அவன் என்ன சொல்கிறான்னா, முப்பத்தொம்போது லட்சம் வாக்காளர்களை பீகார்லேருந்து நீக்கிட்டான்னு நம்ம யோசிக்கிறோம். நீக்கலை, அந்த முப்பத்தொம்போது லட்சம் நீக்கிட்டான், இவன்லாம் பர்மனெண்ட்டாக தமிழ்நாட்டுக்கு போயிட்டான்னு நீங்கள் சேர்க்க போகிறான்.
ம்
அப்படியே போகிறான். நீங்கள் முப்பத்தொன்பது லட்சம் வாக்காளர்களை கேரளா, தமிழ்நாடு, ஆந்திராவில் பிரித்து பிரித்து பத்து பத்து
எந்தெந்த மாநிலங்களில் அவங்க போயிருக்காங்களோ அங்கங்கே வாக்காளர்களாக
ஆ எஸ் அது அதனால விளம்பரத்தை இங்கே கொடுக்குறான். நீ உள்ளூரில் இருந்தால் இந்த முகவரி எனக்கு கொடு. இது வந்து பெரிய ஸ்கேம் நடக்க போகுது. அப்போ இதுக்காக தயாராகிட்டான். இப்போ எப்படி
அதான் ஒரே நாடு ஒரே ரேஷனுங்கிறது அதனுடைய முதல் படி தானே.
இதுக்கெல்லாம் தயாராகிட்டான். இப்படி ஒரு கொடூர ஒரு ஜனநாயகத்தின் மீது கொடூர தாக்கம் நடத்த போது மூ மூன்றை ஆண்டு காலம் நினைவில், அதாவது அவங்களோட நினைவு சரியாக இருந்தபோது செல்வி ஜெயலலிதா ஏற்றுக்கிட்டாங்க. அதெல்லாம் நம்ம எந்த மாற்றுக்கருத்தில் பியூஷ் கோயலே வந்து சொன்னார், ஒரு முதலமைச்சர் வந்து நான் சந்திக்க முடியல, நான் நல்லா ஐடிசி ரூம் போட்டிருக்கேன், ரூம் பில்லு தான் கூட்டிகிட்டு போகுது, என்னால் மீட் பண்ண முடியாது. எஸ், ஒரு அது அது ஐடியாலஜிக்கல் எதிர்ப்பு இல்லை, ஆணவத்தில் எதிர்ப்பு இருந்துச்சு. பாஜக நீனா நானா, நான் பெரிய சங்கியா, நீ பெரிய சங்கியா, நீ பெரிய ஆர்எஸ்எஸ்ஸா, நான் பெரிய ஆர்எஸ்எஸ்ஸா, நான் நான் தான் ஒரிஜினல் பாப்பாத்தி, நீ யாரானு மோடி எதிர்த்து கேட்கறதுக்கு ஒரு அது அதிகார சண்டை சண்டை தான் ஒழிய ஐடியாலஜிக்கல் சண்டை இல்லை.
ஆமாம்,
அது வந்துச்சு. ஆனால் மூ அதுக்கடுத்து இந்த ஒன்று ஒரு ஆண்டு காலம் ஓபிஎஸ் போய் அடகு வைக்க தொடங்கினது. இது ஒரு ஆறாண்டு காலம் அந்த அதிமுகவோட ஆட்சியில் எல்லாத்தையும் கள்ள மௌனம் மௌனமாக இருந்தாங்க. சரி பரவாயில்ல, முதலமைச்சர் நாற்காலி நாற்காலி இறங்கியாச்சு. இந்த நான்கு ஆண்டு காலம் எதிர்கட்சி தான் நீங்கள். இடையில இடையில வந்து ஒரு ஒரு ட்ராமா வேறு பாராளுமன்ற விட்டத்தில் பாராளுமன்றத்தெல்லாம் வெளியே போயிட்டேன் பாரு அப்படின்னு அவங்க ஐடியா அவங்களுடைய பிளான் படி தான்.
இடையில கூட்டணி வேற இல்லாமல் இருந்தாங்க,
ஏன்னா வந்து ஒரு சிறுபான்மை மக்கள் விட்டு ஐயா பழனிசாமி நல்லவருங்க, அவர் அந்த மறு விஷயம் வச்சுட்டு ரொம்ப அப்பாவியாக இருக்காங்க, விவசாயியாக இருக்காங்க, அவர் நம்ம ஊர் சிலுவம்பாளையம் பழனிசாமி தானே, அவருக்கு டெல் டெல்லியும் தெரியாது, ஆந்திராவும் தெரியாது, நம்ம ஊர் சேலத்துக்காரங்க ஓட்டு போடலாங்க, ரொம்ப எளிமையாக இருக்காருன்னு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி சிறுபான்மை மக்கள் ஓட்டு திமுகவுக்கு வரக்கூடாதுங்கிறக்காக ஒரு அஞ்சு பர்சன்ட்டை பிரித்து இப்போ இப்போ இந்த மேத்தமெட்டிக்ஸில் நாங்கள் பதினெட்டுங்க, அவங்க பதினெட்டுங்க, முப்பத்தி ரெண்டுங்க, நாங்கள் தாங்க வலுவான கூட்டணி ஒரு அத்மேட்டிக் கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்குக்காக பிரித்து விட்டாங்க, கூட்டணி பிரித்து வச்சாங்க. இப்போ சேர போகிறாங்க. இந்த சேரும்போது நம்ம கேட்கறது இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் தமிழ் சமூகத்தினுடைய கல்வி, நீங்கள் வந்து அடிநாதம் எதுன்னு சொன்னால் இங்கே தமிழ்நாட்டோட அடிநாதம் என்பது பிறரை மதிப்பதும் தன் தனக்கு ஒரு கல்வி வேணுங்க தான். எப்பாடுபட்டாவது கடனோட வாங்கியாவது நான் தான் முட்டாள் வந்துட்டேன், நான் தான் படிக்கலை, என் பிள்ளையை படிக்க வச்சிடணும், அண்டா குண்டா வித்தாவது படிக்க வைக்கணும், ஒரு நல்லா படிடாங்கிற சொல்ற ஊர் தான் அந்த ஊர். அந்த ஊருக்குள்ள நான்கு ஆண்டு காலமாக பல்கலைக்கழக மானியக்குழு கொடுக்குற நிதி நிறுத்தம், முதல்வர்களை பேராசிரியர்களை நியமிக்க முடியல, ஆளுநர்களை ஒரு சங்கியை வச்சு தடை, பள்ளிக்கல்வித்துறைக்கு வர நிதி வரல, இங்கே குறிப்பாக பேராசிரியர் நியமனத்துக்கு பணம் வரல, மலைவாழ் மலைவாழ் பெண்களுக்கான பள்ளி செல்கிற மாணவிகளுக்கான சிறப்பு சலுகைகள் கொடுக்க முடியல, அம்பேத்கர் பேரில் கொடுக்கப்பட்ட ஸ்காலர்ஷிப் நிறுத்தம், அபுல் கலாம் ஆசாத் பேரில் கொடுக்கப்பட்ட ஸ்காலர்ஷிப் நிறுத்தம், ஒட்டுமொத்த எஜுகேஷன் தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டத்தின் மீது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நம்ம பேசுகிற இந்த நேரத்தில் நம்ம அரும்பாடுபட்டு நம்ம முதலமைச்சர் வேற வேற டிபார்ட்மெண்ட் கொடுக்க நிதியெல்லாம் எடுத்து ஒதுக்குறாரு.
கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆனால் இந்த சூழலில் ஒரு கண்டன அறிக்கை இல்லை, ஐயா எஜமான ஐயா எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் சரியில்லைங்கய்யா, இவங்க பார்க்க மாட்டேன், ஒரு கடிதம், ஒரு கோரிக்கை, இல்லை ஒரு கதறல் கத்தல் ஏதாவது இருந்ததா? ஆனால் இன்னைக்கு சொல்கிறாரு, நான் இருந்த காலத்தில் எழுபது முதல்வர், இப்போ எழுபது முதல்வர் நேமா அதுக்கு நினைக்காது யார் காரணம்? உங்கள் எஜமான் மோடி தானே, உங்கள் எஜமான் அமித்ஷா தானே, அவர்கிட்ட கேட்டிருக்கோம் இல்லையா?
இல்லை, அது இல்லாமல் அதிக மருத்துவக் கல்லூரி நான் தான் திறந்தேன்னு பேசுகிறாரு.
யார் படிக்கிறாங்க ஐயா? திறந்து யார் படிக்கிறாங்க?
வடநாட்டு மாணவர்கள் தான் படிக்கிறாங்க.
இப்போ சட்டத்தை நம்ம மாற்றணும். இடையில என்ன பண்ணீங்க? இடையில வந்து யார் வேணால் படிக்கலாம் வச்சிங்கல்ல நீங்கள்.
ஆமாம்,
அதாவது எடப்பாடியோட கொரு கொடூர முகம் என்பது எனக்கு தெரிஞ்ச மருத்துவக் கல்லூரி விட ஏன் அவர் கொண்டு வந்திருப்பாருன்னு நான் யோசிக்கிறேன்னா, பிடபிள்யூடி மினிஸ்டர் மட்டும் இருக்குது, ரெண்டு கான்ட்ராக்ட் கட்டினா ப பதினஞ்சு காலேஜ் கேன்டீன் கான்ட்ராக்ட், அங்கே சைக்கிள் கான்ட்ராக்ட்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பிழைப்புவாதத்தை தவிர எடப்பாடிக்கு தமிழ்நாட்டு அரசியல் எந்த அக்கறையும் இல்லை.
கள்ளக்குறிச்சி மருத்துவமனை இடி இடிஞ்சு விழுந்து சார் கட்டும் போது அவருடைய ஆட்சி.
அவரை பொறுத்தவரை வந்து நமக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் காலைல ஒரு ஒரு கரவெட்டியை கட்டினாங்கன்னா வீட்டில் சாப்பாடு இருக்கோ இல்லையோ, வீதியில் ச ஒருத்தன் போராடினாங்கன்னா போய் ஆதரவு கொடுப்பாங்க. அது கருப்பா சிவப்பா நீளமா அப்படிலாம் இருக்காது. எந்த நிறமாக இருந்தாலும் ஏ இது போராட்டம் மையம். ஆனால் எடப்பாடியை பொறுத்தளவு என்னதுன்னா எல்லாம் செங்கல், மணல், ரோடு, தாறு, ஏரி, ஏரினா என்ன அணை, அப்படி தான் வளர்ந்துருக்காரு. என்ன ஐடியாலஜி பேக்ரவுண்ட் இருந்துச்சு?
இல்லை, இதை வைத்து அவர் ஒரு பயணம் பண்ணுறாரு. சரி, அந்த கேள்வி நேற்றைக்கு அவர் சொல்லியிருக்காருல்ல, பிரம்மாண்டமான ஒரு கட்சி ஒன்று என்கிட்ட வர இருக்குது அப்படின்னு சொல்லி, பாஜக கூட்டணியில தான் இருக்காரு, அது கூட்டணி ஆட்சியா இல்லையான்னு
இன்னைக்கு அதுக்கு வந்து அவங்க பங்காளி சண்டையில் வெளியே போயிருக்கக்கூடிய அண்ணாமலை, நான் தான் ஜெயிச்சுட்டு அண்ணாமலை வீழ்த்திட்டுன்னு அவர் பங்காளி சண்டை வெளியே போயிருக்க அண்ணாமலை சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சி நாங்கள் சொல்கிறோம், நீ யாரையாங்கிறது. அது பதில் சொல்ல சொல்லுங்கள், பிரம்மாண்டமா இல்லையான்னு மக்கள் முடிவு பண்ணிக்கிறது. முதல்ல அவங்க தோழர் சொன்ன மாதிரி, அது மனு முதலமைச்சர் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி, அது சுந்தரா சுந்தரா டிராவல்ஸ் உள்ள சண்டையில் முரளிக்கும் வடிவேலுக்கு சண்டை மாதிரி இன்னைக்கு அது வந்து யார் எண்ட் ஆஃப் டே தான் தெரியும்.
அந்த பெருச்சாளி தான் அண்ணாமலை.
ஆடு ஆமை அணில பெருச்சாலியோட புதுசாக பரவாயில்ல.
கடைசி வரைக்கும் மனுஷன் லிஸ்ட்ல சேர்த்தவே மாட்டீங்க.
இல்லை.
அது எனக்கு என்னை பொறுத்தளவில் இது அம்பலப்பட்டு நீங்கள் எங்கேயாவது நான் கூட போகிறாரு ஏதோ அதிமுக தொண்டர்கள் எழுச்சி ஆயிடுவாங்கன்னு பயந்தான், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது கூட்டம் கூடும், கூட்டம் வந்து அதெல்லாம் அது இயல்பாக ஒரு அந்த கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, நம்ம அதை குறைந்து மதிப்பிட முடியாது. ஒரு நகரம்னா ஒரு ஐயாயிரம் பேர் கூடுவாங்க, அதனால் அது கூட்டம் கூடும், கூட்டத்தை இல்லை. ஆனால் நாம் எதிர்கொள்கிற ஆபத்து பழனிசாமி மாதிரி பச்சோந்திகளை தமிழ்நாட்டு வீதிகளிலிருந்து விரட்டி அடிக்கிற காலத்தை நோக்கி தான் பிரச்சாரம் செய்ய முடியும். இது வெற்றி தோல்வியை தாண்டி, தேர்தல் வெற்றி கணக்குகளை தாண்டி, வாக்கு விழுக்காடை தாண்டி, அந்த மூளை திராவிட மூளை இல்லை, அந்த மூளை தமிழ் மூளை இல்லை, அந்த மூளை தமிழ்நாட்டுக்காக இயங்காது. அது முழுக்க முழுக்க சில்வம்பாளையத்திலிருந்து சில்லறை கணக்கு வேலை பார்க்குற, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்குற, தமிழ்நாட்டை அம்ப தமிழ்நாட்டிற்கு கூடிய துரோகம் செய்கிற மூளையாக மாறிட்டது என்பதுதான் நம்முடைய பிரச்சாரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.